சன் டிவியில் சூப்பர் ஹிட் சீரியலிருந்து வெளியேறிய ஹீரோ, புது ஹீரோ யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் முக்கிய சீரியலில் இருந்து ஹீரோ வெளியேறி உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பெரும்பாலான சீரியல்களில் இல்லத்தரசிகளின் மனதை அதிகம் கவர்ந்தவையாகும். அதே போல தான் குடும்ப பின்னணியை கதைக்களமாக வைத்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட சீரியல்களே சன் டிவியில் தொடர்ந்து நல்ல வரவேற்பையும் பெற்று வருகின்றன. அந்த வகையில்தான் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சன் டிவி தொலைக்காட்சியில் துவங்கப்பட்ட புத்தம்புது சீரியல் தான் லட்சுமி. இந்த சீரியலை சாய் மருது என்பவர் இயக்கி வருகிறார். நூறு எபிசோடுகளை கடந்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் இந்த தொடரில் சுருதிராஜ் கதாநாயகனாக நடிக்க சஞ்சீவ் வெங்கட் கதாநாயகனாக நடித்து வருகிறாராம். மேலும் மீனா வெம்புரி, கீர்த்தி விஜய், மேனா மேனன், நித்யா ரவீந்திரன், செந்தில்நாதன், மகிமா உள்ளிட்ட பலரும் இந்த சீரியலில் நடித்து வருகின்றனர். இல்லத்தரசிகளின் மதிய நேர ஃபேவரட்டான தொடரான இந்த சீரியலில் திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்த பின்னரும் தன்னுடைய தங்கை மற்றும் அம்மாவை நல்லபடியாக வாழ வைய வாழ வைக்க மகாலட்சுமி எப்படி கஷ்டப்படுகிறார் என்பதை மையமாக வைத்துதான் இந்த இந்த சீரியல் எடுக்கப்பட்டு வருகிறதாம். இந்த சீரியலில் மகாவாக நடித்து வரும் சுருதிக்கு ஜோடியாக சஞ்சீவ் நடித்து வந்தார். ஆனால் தற்போது ஒரு சில காரணங்களால் சஞ்சீவ் இந்த சீரியலை விட்டு வெளியேற உள்ளார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு பதிலாக மகராசி சீரியலில் நடித்து பிரபலமான எஸ் எஸ் ஆர்யன் ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார் என்பதும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் தற்போது வெளியாகி பெரும் வைரலாகி வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.